கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தின தீபம் தியானத்தில் யோசுவா 1:5, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இதை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு வாக்குறுதி தந்திருக்கிறார். அது என்ன வாக்குறுதி? நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. இந்த வாக்குறுதியை சொன்ன ஆண்டவர் ஒரு நாளும் அவர் வாக்கு மாறாதவர். இந்த நாளில் நீங்கள் இந்த வார்த்தையை நம்புங்கள், இந்த வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள். உயிரோடு இருக்கிற இயேசு என்னோடு இருக்கிறார். அவர் என்னை விட்டு விலகுவதும் இல்லை, என்னை கைவிடுவதும் இல்லை. அவர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு தேவையான ஆலோசனை, வழிநடத்துதல், நடக்க வேண்டிய வழியில நடத்தி ஜெயம், மேன்மை, ஆசீர்வாதங்களை நிறைவாய் தருவார். உங்களை கைவிடவே மாட்டார். ஆமென்.